அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இக்கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம், தமிழ்நாட்டில் ஏறக்குறைய முப்பது நாற்பது வருடங்களுக்கு மேலாக கடைபிடிக்கப்பட்டு வருகிற அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, அதாவது பழங்குடியினருக்கு ஒரு சதவீதம், பட்டியல் பிரிவினருக்கு பதினெட்டு, மிக பின்தங்கியோருக்கு இருபது, பிற்பட்டோருக்கு முப்பது என இருக்கக்கூடிய அறுபத்தொன்பது சதவீதத்தில் பட்டியல் பிரிவுக்கான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை சட்டத்துக்கு விரோதமாக, நியாயத்துக்கு புறம்பாக, தர்மத்துக்கு விரோதமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவருடைய தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் அருந்ததியருக்கான மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு என்ற பெயரில் மூன்று சதவீதம் மட்டுமே இந்த பதினெட்டு சதவீதத்தை எடுத்துக்கொள்ளாமல் பதினெட்டு சதவீதத்தையும் அந்த அருந்ததியர் என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஆதி ஆந்திர மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அநீதி தமிழ்நாட்டிலே நடந்து வருகிறது. கடந்த பதினைந்து வருடங்களாக பல்லாயிரக்கணக்கான பணி இடங்களை தமிழ்நாட்டுக்கு உன்னுடைய பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுடைய சட்ட ரீதியான உரிமையை பறித்து, அதே போல வடக்கு மாவட்டங்களிலே பெருந்திரளாக வாழக்கூடிய ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடுகளையும் பறித்து மூன்று சதவீதத்துக்கும் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஆதி ஆந்திரர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அவர்களுக்கு அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை அநியாயமாக திமுக அரசு எடுத்து பறித்து அது வழங்கி வருகிறது. எனவே இது சம்பந்தமாக தமிழ்நாடெங்கும் அடுத்த கட்டமாக ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு முண்டா முன்னோடியாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் இது குறித்த கருத்தரங்குகள் நடத்துவதென முடிவெடுத்து நேற்று தூத்துக்குடி மாவட்டத்திலே நடத்தினோம். இன்று நெல்லை மாவட்டத்தில் நடைபெறுகிறது. நாளை தென்காசி, அதற்கு பிறகு தொடர்ச்சியாக எல்லா மாவட்டங்களிலேயும் இந்த கருத்தரங்குகள் நடைபெறுகிறது. தோட்ட தொழிலாளர்களுடைய மண்ணுரிமை, வாழ்வுரிமை, மனித உரிமையை மீட்டுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் அது குறித்து அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பதற்கு முன்னா முன்னோடியான ஒரு விளக்க கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதத்தில் இறுதியில் புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் குறித்து இந்த கருத்து கலந்துரையாடல் நடைபெறுகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த ஒட்டுமொத்தமான அனைத்து மாவட்டங்களும் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்குகள் பொதுமக்கள் மத்தியிலே, குறிப்பாக பட்டியலின வகுப்பு மக்கள் மத்தியிலும், பிற பிற்பட்ட மக்கள், இதர பிற்பட்ட மக்கள் மத்தியிலும் தமிழ்நாட்டில் இந்த உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் குறித்து இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய கூட்டங்கள் தான் இது. பிறகு நாங்கள் வந்து பொதுக்கூட்டங்கள், அதுக்கு பிறகு மாநாடு, அதுக்கு பிறகு மும்முனை போராட்டம் என்று போராட்டங்களை அறிக்கை அறிவிக்க இருக்கிறோம்.
வந்தாச்சு. மீண்டும் அதுல உரிமைகள், அந்த மக்களினுடைய உரிமைகளை நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட பயிர்றீங்களா? அது எந்த வகையில சாத்தியமா இருக்கு?
இல்லை, இறுதி இறுதி நிலையெல்லாம் ஒன்றும் வரலைங்க. சுப்ரீம் கோர்ட் இருக்கிற நீதிபதிகளுக்கு இந்த மாஞ்சோலை பற்றி எதுவுமே தெரியாதவங்க. அவர்களுக்கு மாஞ்சோலை என்ன என்று தெரியாது. இந்தியாவினுடைய வனப்பகுதியில் எந்த வனப்பகுதியில் புலி இல்லாமல் இருக்குது? எந்த வனப்பகுதியில் யானை இல்லாமல் இருக்குது? மாஞ்சோலையில் மட்டும்தான் புலி இருக்குதா? அந்த நீதிபதிகளுக்கு யாராவதுக்கு வந்து இங்கே புலி, இங்கே எத்தனை புலி இருக்குங்கிற கணக்கு தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய அதிகாரிகள், தமிழ்நாடு அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டை ஏமாத்துறாங்க, தவறான தகவல் கொடுக்குறாங்க. நாங்களும் எங்களுடைய தரப்பினுடைய வாதங்களை எடுத்து வைப்போம். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு என்ன நாடகம் ஆடுகிறது என்பதை வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து நாங்கள் அம்பலப்படுத்துவோம். எந்த காரணத்தை கொண்டும் அங்கே மாஞ்சோலை இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற முடியாது.
சார், இருபத்தி இருபத்தி ஏழு பேர் திருநெல்வேலியில வீடு ஒதுக்கீடு ஆணையம் வாங்கியிருக்காங்க. மாஞ்சோலையை சேர்ந்தவங்க தான் சொல்றாங்க. நீங்க தேசிய உரிமை மனித தேசிய மனித உரிமை ஆணையம் வரைக்கும் போயிருந்தீங்க. அவங்களும் வந்து இங்க எல்லாம் விசாரிச்சு பார்த்துட்டு ஒரு சாதகமான அறிக்கை அந்த தொழிலாளிகளுக்கு ஏத்த மாதிரி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதாவதுங்க, ஐநூற்றி முப்பத்தி ஆறு குடும்பம், அது ரெண்டு குடும்பம் இறந்துட்டாங்க, ஐநூற்றி முப்பத்தி நாலு. அதில் நூற்றி நாற்பது நூற்றி அறுபது குடும்பமும் தான் வந்து அந்த விருப்ப ஓய்வு திட்டத்தில் கையெழுத்து போட்டு அவங்க ஏற்கனவே அவர்கள் வந்து தானாக முன் வந்து மாஞ்சோலையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். ஆனால் நாங்கள் வந்து மாஞ்சோலையினுடைய பூர்வீக குடிமக்கள், மாஞ்சோலை என்ற வனப்பகுதியை எங்களுடைய முன்னோர்கள் தான் உருவாக்கியவர்கள். எனவே மாஞ்சோலை விட்டு நாங்கள் அகரமாட்டோம் என்று இன்னைக்கு வரலும் முன்னூற்றி அறுபது குடும்பங்கள் அங்கே இருக்கிறார்கள். அதில் எல்லா குடும்பமும் வந்து எல்லா நாளும் இருப்பாங்க. இவங்க போய் கணக்கெடுக்கிற அன்னைக்கு இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து மாஞ்சோலையில் போய் புலி எடுத்தால் புலி எல்லாமே அங்கே தூங்கிட்டு இருக்குமா, படுத்து கிடக்குமா? ஒரு புலி காட்ட முடியுமா அவங்க?
அதுபோல் மக்கள் வந்து ஒன்பது மாதமாக எந்த வேலையும் கிடையாது. அதன் காரணமாக அவர்கள் வந்து வேலையை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வெளியே வந்திருப்பாங்க. ஆனால் அவர் மாஞ்சோலை விட்டு வெளியேறல. முன்னூற்றி அறுபது குடும்பங்கள் இன்றும் மாஞ்சோலை இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு உண்டான வாழ்வுரிமையை தமிழ்நாடு அரசு தவறான ஒரு எண்ணத்தில் நாங்கள் நாங்கள் பிடித்ததுக்கு வந்து மூன்று கால் என்ற அப்ரோச் பண்ணாமல் அந்த மாஞ்சோலை என்ற வனப்பகுதியை உருவாக்கியவர்கள் இவருடைய முன்னோர்கள். எனவே அவர்கள் அங்கே வாழ்வதற்கு உண்டான எல்லாமே உரிமையை பெற்றவர்கள். இவர்கள் போய் வந்து இது புலி இருக்குது, அது அந்த க இது வந்து கிரிட்டிக்கல் ஜோன் இருக்குது அப்படின்னு பிக்சரைஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற நீதிபதிகளுக்கு இது என்ன புலி, ஏன்னா புலி இவ்வளோ தூரம் புலிகள்லாம் ஒரு வேளை இருந்துட்டா இந்த மக்களுக்கு பாதிப்பு வந்துருமோன்னு அவங்க ஒரு தவறான எண்ணத்தில் அணுகிறாங்க. ஆச்சுங்களா? பேப்பர் பார்க்குறவங்க தானே, அவன் அல்ல நீதிபதிகளுக்கு பேப்பர் பார்க்குறவங்க நீதிபதிகள் தானே. யாராவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்களா? அப்படி பார்த்தோன்னா வந்து வால்பாறையில் புலி யானைக்கிற இடத்துல எப்படி குடியிருக்க முடியும்? அசாமில் எப்படி குடியிருக்க முடியும்? அசாமில் அங்கே யாரும் குடியில்லையா? நார்த்து வடக்கு மாநிலங்கள் போய் இவங்கெல்லாம் இப்படி பண்ணிடுவாங்களா? இந்தியா துண்டாயிராது. அதனால தமிழ்நாட்டில் சோதிச்சு பார்க்கலாம்னு திமுக அரசு செஞ்சதுன்னா கடுமையான விளைவுகள் ஏற்படும், ரத்த களரி தான் ஏற்படும்.
இல்ல நீ.